ஓம் சுவாமியே சரணமையப்பா. Karthigai ஒன்று ஐயப்பனுக்கு புனித நாளான இந்த புனித தினத்தில் நமது குழுவில் இருக்கும் சுவாமிகள் மாலையிட வந்திருக்கிறார்கள். ஒரு சில கன்னிகை சாமிகளும் பல மலை சாமிகளும் இன்று மாலையிட போகிறார்கள்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஓம் சுவாமியே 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 சரணமையப்பா. ஓம்
மாலையிடும்போது எப்பவுமே விநாயகர் கோயிலில் போடணும்னு சொல்லுவாங்க. நம்மளது வந்து விநாயகர் மற்றும் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர் கோயில், அப்புறம் நம்ம சிவன் சன்னதியும் இருக்குது. இந்த மூன்றுமே அமையப்பெற்ற சிறப்பான கோயில் தான்.
சரணமையப்பா. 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 ஓம் சுவாமியே சரணமையப்பா. சரணமையப்பா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. மாலை அணிந்தாச்சு.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
குருசாமி கையில் மாலை அணிந்த சாமிகள் அனைவரும் வெளியே நின்றுட்டு இருக்காங்க. நம்ம கற்பூரம் தீபத்தை ஏற்றி அனைத்து சுவாமிகளும் கும்பிட்டு குருசாமி காலையில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களோட இந்த வருட விரதத்தை ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும். அதுக்கடுத்து குருசாமி கையில் திருநீரும் பூசிக்கிட்டு இந்த காலை விரதம் காலை பூஜையை முடிச்சுட்டு அவங்க வீட்டுகள்லேயும் ஈவினிங் மாலை போல் நம்ம கோயில்லையும் வந்து பூஜையை தொடருவாங்க. சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
இந்த மாதிரி ayyapan பூஜையை பற்றிய தகவல்கள் நம்ம குழுவில் இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். இந்த குழுவில் இருக்கிறவங்க இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். அதை பார்த்து ஐயப்பனை பிரார்த்தித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி சரணம்.
அந்த உள்ள பழங்கள் வரையிலும் முருகா.
சாமி.